எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் Kuppusamy. Mangotree learning hub YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆங்கிலம் கற்றுக்கிட்டு சரளமாக பேசுறது மூலமாக உங்களுடைய மனதை வலுப்படுத்துங்கள். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி சின்ன சின்ன வாக்கியங்கள் அமைக்கிறதுலேருந்து பெரிய வாக்கியங்கள் அமைக்கிற வரையும் ரொம்ப டீட்டெயிலாக என்ன தேவை எப்படிங்கிறது சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். அந்த வரிசையில் இன்னைக்கு டே ஃபோர்டீனில் இருக்கோம். இன்னைக்கு ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வாக்கியங்களை எப்படி அமைக்க போகிறது அப்படின்னு நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. இது வரலையும் டே ஒன்லேருந்து டே தேர்ட்டீன் வரலையும் வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்குள்ளே பாருங்கள். அது இல்லாமல் நான் டெய்லியும் இருபது வெக்காபுலரி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருபது வெக்காபுலரி, அதாவது பத்து வெர்பு, பத்து வந்து அட்வெர்ப் இல்லைன்னா அட்ஜெக்டிவ் இல்லைன்னா காமன் வேர்ட்ஸ் ஏதாவது நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம கிராமர் படிக்கிறதோட அந்த வெக்காபுலரி பவர் இருந்தால் தான் நம்ம வார்த்தைகளை போட்டு நம்ம வாக்கியங்களை உருவாக்கி பேச முடியும். ஸோ கண்டிப்பாக அந்த ப இருபது வெக்காபுலரி வீடியோவையும் போய் பார்த்துட்டு டெய்லியும் இருபது வார்த்தைகள் கற்றுக்குங்க. நம்ம Mangotree யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இங்கிலீஷ் கற்றுக்க ஆசைப்பட்றாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த யூடியூப் சேனல் லிங்கை வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது ஈஸி தான் தெரிஞ்சுக்கிறது. நம்ம இதுக்கு முன்னாடி படித்த வாக்கியங்கள் என்ன? ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் படித்தோம், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் படித்தோம். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் என்ன படித்தோம்? ஒரு செயல் நடந்துக்கிட்டே இருக்குது, நடந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி படித்தோம். ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் என்ன படித்தோம்? ஒரு செயல் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முடிஞ்சது அப்படிங்கிறத நம்ம படித்தோம். சரிங்களா? ஒரு ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த செயலை படித்தோம். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் ஒரு செயல் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத படித்தோம். இப்போ ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸை படிக்க போகிறோம். அப்படின்னா ஒரு செயல் ஏற்கனவே தொடங்கி அது இன்று வரை இன்னும் நடந்துக்கிட்டே இருக்குது, அந்த செயல் இன்னும் முடியல அப்படிங்கிறத நம்ம படிக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி செயலை நம்ம வாக்கியங்களா அமைச்சு பேசும்போது எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்க போகிறோம். ஒருத்தர்கிட்ட நம்ம பேசுகிறோன்னு வச்சுங்களேன், ஒரு செயலை பற்றி பேசுகிறோம். அந்த செயல் ஏற்கனவே தொடங்கி அந்த செயல் இன்னும் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பேசும்போது அந்த வாக்கியங்களை நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வாக்கிய அமைப்புல வச்சு பேசுகிறோம். சரிங்களா? இது நம்ம சாதாரணமாக தமிழில் பேசுகிற வாக்கியங்கள் தான். அவன் பத்து வருஷமா இந்த வீட்டில் இருக்கிறான்டா, இவன் ஏழு வருஷமா காலேஜ் படிச்சுக்கிட்டே இருக்கான், என்ன படிக்கிறான்னு தெரியல. அவன் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கிறான். சொல்கிறான் இல்லையா?
இவன் இத்தனை வருஷமா இந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்காங்க. அதாவது ஒரு செயல் ஏற்கனவே தொடங்கிருச்சு, ஆனா அந்த செயல் வந்து இன்னும் நடந்துகிட்டே இருக்குது. சரிங்களா? ஒருத்தர் போய் ஒரு வீட்டுல வசிக்கிறது வசிக்கிறது ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாரு, ஆனா இன்னும் வசிச்சுக்கிட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட பத்து பதினோரு வருஷமா அந்த வீட்டுல இருக்காரு. அது ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு கம்பெனியில போய் நீ வேலைக்கு ஜாயின் பண்ணிட்ட, அந்த கம்பெனில இருந்து இன்னும் அந்த கம்பெனிலேயே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கே இருக்கிற அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லலாம்? இன்னும் அந்த வேலை நடந்துகிட்டே இருக்கு, அந்த செயல் நடந்துகிட்டே இருக்கு. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு செயல் ஏற்கனவே தொடங்கி ஏற்கனவே தொடங்கி அப்படின்னாவே அது கடந்த காலத்துல அது தொடங்கி இருக்கணும். சரிங்களா? கடந்த காலத்துல தொடங்கி அந்த செயல் நிகழ்கால வரலைக்கு இன்னும் நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பேசும்போது Present Perfect Continuous Tense வாக்கிய அமைப்புல வச்சு பேசணும். சரிங்களா? உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி சொல்றேன். சரிங்களா? இது வந்து ப்ரெசன்ட் டென்ஸு, இது வந்து ஃபியூச்சர். சரிங்களா? இது வந்து பாஸ்ட். இப்போ நம்ம இங்கே இருக்கிறோம், நம்ம எப்பவுமே பேசுறது வந்து நிகழ்காலத்துல இருந்துட்டு தான் பேசுவோம். சரிங்களா? நம்ம யார்கிட்ட பேசினாலும். இப்போ என்னன்னா, ஒரு செயல் வந்து இங்கே தொடங்கிருச்சு. இங்கே தொடங்கலாம், இங்கே தொடங்கலாம், எங்கே வேணாலும் தொடங்கலாம். சரிங்களா? அது வந்து கால நிலைக்கு தகுந்த மாதிரி அஞ்சு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இல்லை காலையில் காலையில் கூட ஒரு முடிஞ்சது இல்லை. சரிங்களா? காலையில் அப்படின்னா மத்தியானத்தில் பேசும்போது மத்தியானத்தில் நீங்கள் காலையில் நான் வந்து காலையிலேருந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ அப்படின்னா என்னது, மழை ஏற்கனவே பெய்ய ஆரம்பித்து விட்டது, ஆனால் இன்னும் பெஞ்சிட்டு இருக்குது சொல்கிறேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு செயல் ஏற்கனவே தொடங்கிருச்சு, அது வந்து இன்னும் நடந்துக்கிட்டே இருக்கு, இன்னமும் நடக்கும், நடக்கலாம், ஃபியூச்சர்லேயும் நடக்கலாம். ஆனால் இந்த நிகழ்வு வரையும் அந்த செயல் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இது வரையும் நம்ம ப்ரெசண்டாக இருக்கிற வரையிலையும் அந்த நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்கிறனால நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி வாக்கியங்களை நம்ம அமைச்சு பேசும்பொழுது இந்த Present Perfect Continuous Tense வாக்கிய அமைப்புகளை வச்சு பேசணும். ஸோ இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ஒரு செயல் கடந்த காலத்துல தொடங்கி நிகழ்கால வரலையும் நடந்துகிட்டே இருக்கிறத நம்ம Present Perfect Continuous Tense அப்படின்னு சொல்றோம். ஓகே, இப்போ Present Perfect Continuous Tense வாக்கியத்தை அமைக்கிறதுக்கு என்ன மாதிரியான வாக்கிய அமைப்பு முறையை நம்ம கற்றுக்கணும்? சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சப்ஜெக்ட் என்னென்ன சப்ஜெக்ட்னு நமக்கு தெரியும், அதை நம்ம பார்க்கலாம். பாருங்களேன், இங்கே பாருங்களேன், have been அப்படின்னு ரெண்டு வார்த்தை வருது. இங்கே பாருங்களேன், இங்கே Has been அப்படின்னு ரெண்டு வார்த்தை வருது. இப்போ நீங்கள் இந்த முதல் வார்த்தை பார்த்தீங்களா, have has நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோமா? எங்கே படிச்சிருக்கோம்? பர்ஃபெக்ட் படிச்சிருக்கோம். சரிங்களா? இந்த ரெண்டு துணை வினை சொல்லையும் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல படிச்சிருக்கோம். கூட இன்னொரு வார்த்தை சேர்ந்து வருது, பீன் அப்படிங்கிற வார்த்தை. இங்க பாருங்க, வெர்பு. இது என்ன வெர்பு? Present verb. Verb ஃபார்மோட முதல் நிலை, அதாவது பேஸ் வெர்ப் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அது. ஸோ இந்த வெர்பு ப்ரெசன்டோடைய வெர்பு வருது, கூட என்ன வருது? ஐஎன்ஜி.
ஓகேங்களா? இந்த ஐஎன்ஜி இது எங்க படிச்சோம் நம்ம? கண்டினியூஸ் டென்ஸ்ல படித்தோம். சரிங்களா? ஸோ இது பர்ஃபெக்ட் டென்ஸ்ல படித்தோம். இந்த ஐஎன்ஜி வர்றது கண்டினியூஸ் டென்ஸ்ல படித்தோம். இது எல்லாமே இப்போ சேர்ந்து வரும். கூட வந்து அடிஷ்னலாக இன்னொரு வேர்டு வரும். அந்த வேர்டு பீன். சரிங்களா? So have been, has been அப்படிங்கிற துணை வினை சொல்ல பயன்படுத்தி வெர்போட ஐஎன்ஜி சேர்த்து நம்ம இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வாக்கியங்களை அமைக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ சப்ஜெக்ட் என்னது? I, we, you, they. Okay, இது நம்ம நிறைய தடவை படிச்சிருப்போம். Have been perfect tense வாக்கியத்தில் அமைக்கும் போது, ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்ல வாக்கியத்தை அமைக்கும் பொழுது ஹாவ் அப்படின்னு வந்தால் I, we, you, தேக்கு have தான் வரும். He, she, இட்டுக்கு ஹேஸ் தான் வரும். ஓகேங்களா? நம்ம ஹெல்பிங் வெர்பு படிக்கும்போது அப்படிதான் படித்தோம். பர்ஃபெக்ட் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் நம்ம படிக்கும்போது அப்படிதான் படித்தோம். சரிங்களா? ஸோ அது நீங்கள் மனசுல நல்லா ஞாபகப்படுத்தி வச்சுக்கணும். இதில் வந்து என்ன வரும்? He, she, it. Okay, இந்த மூணு வார்த்தையில் நேம் ஏதாவது ஸ்டார்ட் ஆகும்போதும் அந்த வார்த்தைகளை வச்சு வரணும். சரிங்களா? ஸோ இப்போ இதுக்கு வந்து என்ன வரும்? I, we, you, தே அப்படின்னு ஸ்டார்ட் ஆச்சுன்னா have been plus verb plus I N G. ஓகேங்களா? Present verb, present form. எப்பவுமே ஐஎன்ஜி அந்த கூட வரும்பொழுது எப்பவுமே ப்ரெசன்ட் வெர்ப் தான் வரும். சரிங்களா? இப்போ he, she, இட்டுக்கு has has been plus verb I N G. ஓகேங்களா? நம்ம உதாரணம் பார்த்தோம், அவர் வந்து பத்து வருஷமா இந்த வீட்டில் வச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு. சரிங்களா? இப்போ நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல நம்ம என்ன படித்தோம்? அவர் ஓடிக்கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு இந்த கொண்டு இருக்கிறார் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம் இல்லையா? பர்ஃபெக்ட் டென்ஸ்ல என்ன ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம்? விட்டு இருக்கிறார், விட்டு இருந்தார் அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? இப்ப இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் வாக்கியங்களை நீங்க தமிழ்ல எப்படி, நம்ம தமிழ்ல சாதாரணமா பேசும்போது நம்ம மொழி நடையில பேசிட்டு போயிடுறோம். சரிங்களா? அவர் அந்த வீட்டுல இருபது வருஷமா இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆனா இங்க நீங்க வாக்கியங்கள் அமைக்க கத்துக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ஞாபகத்துக்கு அந்த வார்த்தைகள் வேணும் இல்லையா? ஸோ இப்ப have been அப்படின்னு நீங்க யூஸ் பண்ணும்போது நீங்க என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒண்ணு have been, அதாவது நடந்து அந்த செயல் நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லணும். நடந்து கொண்டே, நடந்து கொண்டு இருக்கிறது, நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னா என்னைக்கோ தொடங்கி இதுவரையிலும் நடந்து கொண்டே இருக்கிறது. சரிங்களா? ஸோ அதனால நீங்க அந்த கொண்டே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மனசுல பதிய வச்சுக்கோங்க. நீங்க எந்த ஒரு செயலை ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் கண்டினியூஸ் டென்ஸ்ல பேசினாலும் அது கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி மனசுல பதிய வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ Has been, have been வந்தா கொண்டே, கொண்டே அப்படின்னு கொண்டே இருக்கிறது. இருக்கிறது எதுக்கு என்னது?
ப்ரெசன்ட், இருந்தது அப்படின்னா பாஸ்ட், இருக்கும் அப்படிங்கிறது ஃபியூச்சர். சரிங்களா? ஸோ இது வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். ஸோ நம்ம வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல கொண்டு இருக்கிறதுன்னு படித்தோம். இதில் வந்து கொண்டே இருக்கிறது, ஏன்னா இன்னும் நடந்து கொண்டே இருக்கிறது, வந்து கொண்டே இருக்கிறான், போய்கொண்டே இருக்கிறான், வசித்து கொண்டே இருக்கிறார்கள், வேலை செய்து கொண்டே இருக்கிறார்கள், ரொம்ப வருஷமா சொல்றேன் இல்லையா? ஸோ அதனால நம்ம வந்து கொண்டே இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு வேர்டை நம்ம வந்து மனசுல பதிய வைக்கணும். தமிழ்ல தான். சரிங்களா? ஸோ அப்பதான் வந்து நம்ம நிறைய வாக்கியங்கள் படிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து வேறுபடுத்தி படிக்க முடியும். இது வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ், இது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படிங்கிறத வேறுபடுத்தி உங்களால் படிக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ ஸோ இப்போ நம்ம இந்த வாக்கிய அமைக்கிறதுக்கு எந்த மாதிரி ஃபார்மேட் அப்படின்னு படிச்சோம். ஸோ I V you தேக்கு வந்தால் have been verb ING, சரிங்களா? He she it வந்தால் has been plus verb plus I N G போடணும். எல்லாமே வந்து ப்ரெசன்ட் வெர்பு தான் இருக்கும். புரிஞ்சிருச்சுங்களா? அதை வந்து நம்ம எப்படி மனசுல பதிய வச்சுக்கிறதுனா, கொண்டே இருக்கிறார், கொண்டே இருக்கிறார், கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கொண்டே அப்படிங்கிற ஒரு கீவேர்டை வச்சு நம்ம மனசுல பதிய வைக்கலாம். புரியுதுங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். இப்போ வந்து நம்ம உதாரண வாக்கியங்களை அமைச்சு பழகலாம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம பெரிய வாக்கியங்கள் இல்லை, நம்ம வெறும் சப்ஜெக்ட் வெர்பை வச்சு ஒரு குட்டி வாக்கியத்தை அமைப்போம். நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி இந்த கீவேர்ட்ஸ் எல்லாம் வந்து மனசுல பதிய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம டீட்டெயிலாக பத்து வருஷமா அந்த வீட்டில் இருக்காரு, இருபது வருஷமா இருக்காரு, முப்பது வருஷமா அவர் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம அடிஷனலாக அந்த வார்த்தைகளை போட்டு பேசும்போது உங்க மனசுக்குள்ள டக்குன்னு வரும். புரியுதுங்களா? இந்த உதாரண வாக்கியங்களை படிக்கலாம் வாங்க. அவள் பாடிக்கொண்டே இருக்கிறாள், அவன் விளையாடி கொண்டே இருக்கிறான், நாங்கள் வேலை செய்து கொண்டே இருக்கிறோம். வேறுபாடு புரியுதா? கொண்டு இருக்கிறாள் அப்படிங்கிறதுக்கும் கொண்டே இருக்கிறாள் அப்படிங்கிறதுக்கும். சரிங்களா? ஸோ அவள் பாடிக்கொண்டே இருக்கிறாள், இதை நம்ம எப்படி எழுதுவோம்? நம்மளுடைய வாக்கிய அமைப்பு முறை என்னது? I V you they வந்தா have been verb I N G போடணும். He she it வந்தா Has been verb ING போடணும். சரிங்களா? ஸோ இப்போ அவள் அப்படிங்கிறது என்னது? She. So நம்ம ஷி. பாடுறதுக்கு என்னது? சிங். சிங் அப்படிங்கிற ஒரு வினைச்சொல் தான் பாடுறது, அந்த அந்த செயலை குறிக்கும். கொண்டே அப்படிங்கிறது நம்ம இந்த ஃபார்மை கொண்டு வந்து அப்படியே போட்டுடணும். சரிங்களா? இந்த வாக்கிய அமைப்பு முறையில் இருக்கிற துணை வினைச்சொல் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து அப்படியே இங்கே போடணும். ஸோ அதுக்கு வந்து என்ன வரும்? She has been sing verb sing, அதோட என்ன சேர்க்கணும்? ஐஎன்ஜி சேர்த்துக்கணும். புரியுதுங்களா? She has been singing அப்படின்னா அவள் பாடிக்கொண்டே இருக்கிறாள். அவள் காலையிலிருந்து பாடிக்கிட்டே இருக்கிறா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? So she has been singing since morning. கரெக்டான வாக்கிய அமைப்பு முறை. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி she has been singing அப்படின்னா பாடிக்கொண்டே இருக்கிறாள். இப்போ அடுத்த வார்த்தையை பாருங்க, அவன் விளையாடி கொண்டே இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு என்னது? He விளையாடுறதுக்கு என்னது? பிளே. சரிங்களா? ஸோ இந்த பிளே, சிங் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெர்பு. அந்த வெக்காபுலரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த அந்த தமிழுக்கு இணையான ஆங்கில வார்த்தை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம வெக்காபுலரி பவர் நமக்கு நிறைய இருந்தால் தான் நம்ம வார்த்தைகளை போட்டு டக்குன்னு பேச முடியும். சரிங்களா? ஸோ he என்ன வரும்? He has been play I N G. சரிங்களா? Playing. He has been playing அப்படின்னா அவன் விளையாடி கொண்டே இருக்கிறான். சரிங்களா? இப்ப நாங்கள் வேலை செய்து கொண்டே இருக்கிறோம். நாங்களுக்கு என்னது? வி. வேலை செய்யறதுக்கு என்னது? ஒர்க். ஓகேங்களா? படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ we we வந்து என்ன வரும்? Have. We have been. We have been working. ஓகேங்களா? We have been working அப்படின்னா நாம் வேலை செய்து கொண்டே இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வாக்கியத்தை அமைச்சு பழகணும். நீங்கள் மனசில் வச்சுக்கிறது என்னென்னா, எந்த மாதிரி சப்ஜெக்ட்டுக்கு வந்தால் எந்த மாதிரி துணை வினைச்சொல் வரும் அப்படிங்கிறது. Have been எதுக்கு வரும், Has been எதுக்கு வரும். சரிங்களா? Have been, has been நீங்கள் வாக்கியத்தை போட்டு ஒரு பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அமைக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும்? ஐஎன்ஜி போட்டு போட்டுக்கணும். சரிங்களா? ப்ரெசன்ட் வெர்பில் ஐஎன்ஜி போட்டு பேசணும். சரிங்களா? புரியுதா? இன்னும் ஒரு ரெண்டு மூணு உதாரணம் பார்க்கலாம். நான் படித்து கொண்டே இருக்கிறேன், அவள் சமைத்து கொண்டே இருக்கிறாள், கண்ணன் ஓட்டிக்கொண்டே இருக்கிறான். இந்த வாக்கியங்கள் அப்படி நம்ம வந்து இங்கிலீஷில் எழுதலாம். நான் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும் ஐ. படிக்கிறதுக்கு என்னது? ஸ்டடி. ஓகே. இந்த வாக்கிய அமைப்பு முறைக்கு என்ன இது வரும்? I have been அப்படின்னு வரும். சரிங்களா? I have been, I have been study studying, I have been studying. சரிங்களா? அப்படின்னா நான் படித்து கொண்டே இருக்கிறேன், ரொம்ப வருஷமா படிச்சுக்கிட்டே இருக்கேன்டா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதான். ஓகே. அவள் சமைத்து கொண்டே இருக்கிறாள். அவள் அப்படிங்கிறதுக்கு சி, சமைத்து கொண்டே அப்படிங்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம நிறைய தடவை படிச்சிருக்கோம். குக். Okay, cook. இதுக்கு என்ன வரும்? She has been, she has been cooking. அவ காலையிலிருந்தே பிரியாணி செஞ்சுக்கிட்டே இருக்காரா, எனக்கு பசிக்குது, இன்னும் பிரியாணி செஞ்சுக்கிட்டே இருக்கா, இன்னும் முடிக்கல அப்படின்னு பேசுறேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சமயத்துல சமயத்துல she has been cooking அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? நம்ம நேரமா பிரியாணி காலையில இருந்தே செஞ்சுட்டு இருக்கா அப்படின்னு. ஸோ இப்ப கண்ணன் ஓட்டிக்கொண்டே இருக்கிறான் அப்படிங்கிற பட்சத்துல கண்ணன் ஓட்டுறதுக்கு என்னது? டிரைவ். ஓகே, டிரைவ் அப்படின்னா வண்டி ஓட்டுறது. சரிங்களா? கண்ணன், கண்ணன் யாரு? ஒரு ஆண். ஸோ he சீட்ல வரும். So Kannan has been driving. Kannan has been டிரைவிங்னா கண்ணன் ஓட்டிக்கொண்டே இருக்கிறான். இப்போ புரியுதுங்களா? நம்ம சப்ஜெக்ட்டுக்கு என்னென்ன சப்ஜெக்ட் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஹெல்பிங் வெர்பை மாற்றி போட்டு வெர்போட ஐஎன்ஜி சேர்த்து நம்ம மைண்டில் பதிய வச்சுக்கணும். சரிங்களா? அப்படித்தான் நம்ம இந்த வாக்கியங்களை பேசணும். சரிங்களா? நான் படித்து கொண்டே இருக்கிறேன், I have been studying. அவள் சமைத்து கொண்டே இருக்கிறாள், she has been cooking. Kannan ஓட்டிக்கொண்டே இருக்கிறான், கண்ணன் has been driving. இதெல்லாம் எப்பயோ தொடங்கி இன்னும் அந்த செயல் நிகழ்காலத்தில் நடந்துக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிற வாக்கியங்களை குறிக்குது. சரிங்களா? ஸோ மனசில் பதியிற மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ப்ராக்டிஸ் வாக்கியங்களை கொடுக்குறேன், அதையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. அவள் நடனமாடிக்கொண்டே இருக்கிறாள், நாங்கள் வரைந்து கொண்டே இருக்கிறோம், நான் கற்பித்து கொண்டே இருக்கிறேன், நீ தூங்கிக் கொண்டே இருக்கிறாய், கமலா சுத்தம் செய்து கொண்டே இருக்கிறாள். சரிங்களா? எல்லாமே Present Perfect Continuous Tenseல அமைச்ச தமிழ் வாக்கியங்கள். சரிங்களா? ஸோ இந்த வாக்கியங்களை நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியே வந்து ஆங்கிலத்தில் கன்வெர்ட் பண்ணி எழுதுங்க. எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எந்த மாதிரி துணை வினைச்சொல் வரும் அப்படின்னு போட்டு எந்தெந்த வெர்புக்கு என்னென்ன வெர்பு அப்படின்னு பார்த்துக்குங்க, என்னென்ன ஏன்னோ செயல் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு இணையான ஆங்கில வெர்பை போட்டு வெர்போட ஐஎன்ஜி சேர்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த வாக்கியங்களை எழுதிக்கங்க. நம்ம இப்போ அஞ்சு ஆங்கில வாக்கியம் கொடுக்குறேன், அதை அப்படியே நீங்கள் தமிழில் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த ஆங்கில ப்ராக்டிஸ் வாக்கியங்களை படிக்கலாம். He has been laughing, Rani has been writing, you have been listening, I have been watching, they have been talking. ஓகேங்களா? ஸோ இந்த வாக்கியங்களை நீங்கள் அப்படியே தமிழில் மொழிபெயர்த்து எழுதுங்க. ரெண்டு வாக்கியங்களையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். தமிழ்லேருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறதுக்கும் ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கிறதுக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி ஆகணும். சரிங்களா? அப்போ தான் வந்து மனசில் நல்லா பதியும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் அன்றாட செயல்கள் அப்படின்னு சொல்லி ஒரு இருபது வார்த்தைகள் கொடுத்தாங்க இல்லையா, அந்த வார்த்தைகளையும் இந்த Present Perfect Continuous Tense வாக்கியங்களில் எடுத்துகிட்டு வந்து போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் வந்து மனசில் இன்னும் ரொம்ப பதியும். இன்றைக்கி இன்னும் ஒரு பத்து வெர்பு படிப்பீங்க, அந்த வெர்பையும் எடுத்துக்கொண்டு வந்து போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். மனசில் பதியிற மாதிரி ஒவ்வொரு டென்ஸ்லையும் என்ன வினைச்சொல் வருது, எப்படி வாக்கியத்தை அமைக்கணும் அப்படிங்கிறது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. Mangotree Learning Hub YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி எனேபிள் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா வீடியோஸோடைய லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ரெண்டுமே லேர்னிங் வீடியோஸும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ப்ளஸ் அந்த டெய்லி டுவெண்ட்டி வெக்காபுலரி கற்றுக்கிற வீடியோஸ்லாம் இருக்குல்ல, அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இது வரையும் நீங்கள் அந்த வீடியோக்குள்ளே பார்க்கலன்னா அந்த வீடியோ கிளிக் பண்ணி அந்த கிராமர் கற்றுக்குங்க. ப்ளஸ் வெக்காபுலரியை புது புது வெக்காபுலரி போட்டிருக்கேன், அதெல்லாம் போய் கற்றுக்குங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து இனிமேல் நீங்கள் அமைக்க போகிற வாக்கியங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம், இன்னும் ஒரு ரெண்டு டென்ஸ் தான் இருக்குது. அதை படிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வாக்கியங்களை அமைக்க ஆரம்பிச்சிருவோம். சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு வந்து வெக்காபுலரி திறன் கண்டிப்பாக வேணும். நீங்கள் வாக்கியங்களை அமைக்க ஆரம்பித்த பிற்பாடு வெக்காபுலரி திறன் இருந்தால் தான் வாக்கியங்களை வார்த்தைகளை போட்டு வாக்கியங்களை ஈஸியாக அமைக்க முடியும். டிஸ்கிரிப்ஷனில் வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்புடைய லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா க லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த ப்ராக்டிஸ் வாக்கிங் எல்லாம் தமிழ்லேருந்து ஆங்கிலத்தில் எழுதுறீங்க, ஆங்கிலத்திலேருந்து தமிழில் எழுதுறீங்கல்ல, அதெல்லாம் அப்படியே கமெண்ட்ஸில் போடுங்க. நான் அப்படியே வியூ பண்ணி அது கரெக்டாக என்ன அப்படின்னு சொல்கிறேன். தன்னாலையும் ஆங்கிலம் பேச முடியும் அப்படின்னு நம்புங்க. கண்டிப்பாக உங்களால் ஆங்கிலம் பேச முடியும். ஆங்கிலம் பேசுகிறதுல ஜீரோவிலேருந்து ஹீரோ ஆக்குறது தான் நம்மளுடைய குறிக்கோள். அதனால தான் வந்து ஒவ்வொரு டாப்பிக்கையும் ரொம்ப டீட்டெயிலாக எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கேன். மீண்டும் நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.